ஓம் சாந்தி. 21/11/1998. அவ்யக்த பாப்தாதா மதுபன். இன்றைக்கான தலைப்பு, சேவையுடன் கூடவே தேகத்தில் இருந்தாலும் விதேகி அவஸ்தாவின் அனுபவத்தை அதிகப்படுத்துங்கள். ஓம் சாந்தி. இன்று பாப்தாதா தம்முடைய நாலாபுறமும் உள்ள குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் பாபாவுக்கு தெரியும், என்னுடைய ஒவ்வொரு குழந்தையும் கடைசி புருஷார்த்தி குழந்தையாக இருந்தாலும் பிறகும் கூட உலகத்தில் பெரியதிலும் பெரிய பாக்கியவான். ஏனென்றால் பாக்ய விதாதா பாபாவை தெரிந்து அறிந்து கொண்டு பாக்ய விதாதாவின் நேரடி குழந்தைகளாக ஆகிவிட்டனர். அத்தகைய பாக்கியம் முழு கல்பத்திலும் எந்த ஓர் ஆத்மாவுக்கும் இருந்ததில்லை, இனியும் இருக்க முடியாது. அதோடு முழு உலகத்திலும் அனைவரை விடவும் பெரிய செல்வந்தராக யாரும் இருக்க முடியாது. அவ்வளவுதான். எவ்வளவுதான் கோடீஸ்வரராக இருந்தாலும் குழந்தைகளாகிய உங்கள் கஜானாக்களோடு யாருடையதையும் ஒப்பிட முடியாது. ஏனென்றால் குழந்தைகளின் ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு, பல கோடி மடங்கு வருமானம். நாள் முழுவதிலும் ஒவ்வொரு நாளும் ஓரிரு அடிகள் பாபா நினைவில் இருந்தாலும் அடியெடுத்து வைத்தாலும் ஒவ்வொரு அடியிலும் பல கோடி மடங்கு வருமானம் ஆக நாள் முழுவதிலும் எவ்வளவு கோடி சேமிப்பாயின், அதுபோல ஒரே நாளில் பல கோடி மடங்கு வருமானம் சம்பாதிப்பவர் யாராவது இருப்பார்களா? எனவே பாப்தாதா சொல்கிறார், பாக்கியவானை பார்க்க வேண்டும் அல்லது உலகிலேயே அனைவரை விடவும் பணக்கார ஆத்மாவை பார்க்க வேண்டுமானால் பாபாவின் குழந்தைகளை பாருங்கள். குழந்தைகள் உங்களிடம் ஒரு ஸ்தூல செல்வத்தின் கஜானா மட்டும் இல்லை, அவர்களோ வெறும் பணத்தின் செல்வந்தர்கள். குழந்தைகள் நீங்களோ எவ்வளவு கஜானாக்களால் நிரம்பியவர்கள். கஜானாக்களின் பட்டியல் தெரியும் இல்லையா? இந்த ஸ்தூல செல்வம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் உங்களிடம் உள்ள ஞான கஜானா, சக்திகளின் கஜானா, சர்வ குணங்களின் கஜானா, குஷியின் கஜானா மற்றும் அனைவருக்கும் சுகம் சாந்திக்கான வழி சொல்வதன் மூலம் கிடைக்கும் ஆசீர்வாதங்களின் கஜானா. இந்த அவிநாசி கஜானாக்கள் பரமாத்ம குழந்தைகள் தவிர வேறு யாரிடமும் அவிநாசியாக இருப்பதில்லை. எனவே பாப்தாதாவுக்கு அப்படிப்பட்ட கஜானாக்களின் மாலிக் குழந்தைகள் மீது எவ்வளவு ஆன்மீக பெருமிதம் உள்ளது. பாப்தாதா சதா குழந்தைகளை அந்த மாதிரி அனைத்தும் நிறைந்தவர்களாக பார்த்து இந்த பாடலைத்தான் பாடுகிறார். ஆஹா குழந்தைகளே, ஆஹா, உங்களுக்கும் கூட உங்கள் மீது அவ்வளவு ஆன்மீக பெருமிதம், அதாவது நஷா உள்ளது இல்லையா? இதற்காக கைத்தட்டலாம். அனைவரும் கைத்தட்டினார்கள். இரண்டு கைகளுக்கும் ஏன் கஷ்டம் கொடுக்கிறீர்கள்? ஒரு கையால் தட்டுங்கள். ஒரு கையால் தட்டுவதற்கு வருகிறதா இல்லையா? பிராமணர்களுடையவை அனைத்தும் தனிப்பட்டவை. பிராமணர்கள் அமைதியை விரும்புகிறவர்கள். அதனால் கைத்தட்டுவதும் அமைதியாக தட்டியது சரிதான். ஆக நஷாவோ அனைவருக்கும் சதா இருக்கவே செய்கிறது மற்றும் இனிமேலும் இருக்கும். இது நிச்சயிக்கப்பட்டது. பாப்தாதா சமயத்தின் மாற்றத்தில் உள்ள தீவிர வேகத்தை பார்த்து குழந்தைகளின் புருஷார்த்தத்தின் வேகத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையையும் ஜீவன் முக்த் ஸ்திதியில் சதா பார்க்க விரும்புகிறார். இது உங்கள் அனைவரின் சவாலாக உள்ளது. தந்தையிடமிருந்து முக்தி, ஜீவன் முக்திக்கான ஆசையை வந்து பெற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் உங்களுக்கோ முக்திக்கான ஆசை கிடைத்து விட்டது இல்லையா? அல்லது கிடைக்கவில்லையா? கிடைத்து விட்டது. சத்தியுகத்தில் அல்லது முக்தி தாமத்தில் முக்தி அல்லது ஜீவன் முக்தியின் அனுபவம் செய்ய முடியாது. முக்தி ஜீவன் முக்திக்கான ஆஸ்தியின் அனுபவம் இப்போது சங்கம யுகத்தில் தான் செய்ய வேண்டும். உயிர் வாழ்ந்து கொண்டே சமயம் சிறு துன்பத்தை கூட பொறுத்து கொள்ள முடியாத அளவு மென்மையானதாக ஆகும்போது பரிஸ்திதிகள், பிரச்சனைகள், வாயுமண்டலம் இரட்டை குற்றமுள்ளதாக ஆகும்போது கூட இந்த அனைத்து பிரபாவங்களில் இருந்தும் விடுபட்டு உயிர் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இந்த பலவிதமான அனைத்து பந்தனங்களில் இருந்தும் விடுபட்டவராக, ஒரு சூட்சும பந்தனம் கூட இல்லாதவராக ஆக வேண்டும். அந்த மாதிரி ஜீவன் முக்த் ஆகியிருக்கிறீர்களா அல்லது கடைசியில் ஆவீர்களா? இப்போது ஆவீர்களா? கடைசியில் ஆவீர்களா? கடைசியில் ஆவதற்கு பதில் இப்போதே ஆக வேண்டும். அல்லது ஆகி இருக்கிறீர்களா அல்லது ஆகத்தான் வேண்டும் என்று யார் புரிந்து கொண்டிருக்கிறீர்களோ கை உயர்த்துங்கள். அனைவரும் கை உயர்த்தினார்கள். இரண்டுக்குமே கை உயர்த்துகிறீர்கள். சாமர்த்தியசாலிகள் நீங்கள், சாமர்த்தியம் செய்யுங்கள். ஆனால் பாப்தாதா இப்போதிலிருந்து தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறார், தயவு செய்து கவனம் வையுங்கள். பாபா ஒவ்வொரு பிராமண குழந்தையும் பந்தன் முக்த் ஜீவன் முக்தாக ஆக்கத்தான் வேண்டும். எந்த விதி மூலமாகவும் ஆக்க வேண்டியது அவசியம். விதிகள் என்ன என்பது பற்றி அறிவீர்கள் இல்லையா? ஆக அதுபோல் ஆக வேண்டியவர் நீங்கள் தாம் இல்லையா? விரும்பினாலும் சரி விரும்பாவிட்டாலும் சரி ஆகவோ வேண்டும் தான். பிறகு என்ன செய்வீர்கள்? இப்போதிலிருந்தே ஆவோம். உங்கள் வாயில் குலாப் ஜாமுன், அனைவரின் வாயிலும் குலாப் ஜாமுன் வந்துவிட்டது இல்லையா? ஆனால் இந்த குலாப் ஜாமுன் இப்போது பந்தன் முக்த் ஆவதற்கானது. குலாப் ஜாமுன் சாப்பிட்டு விடுகிறீர்கள் என்று அந்த மாதிரி இல்லை. ஹாலின் அழகு நன்றாக உள்ளது, முற்றிலும் மாலையாகவே தோன்றுகிறது. இங்கிருந்து வந்து பார்த்தால் அந்த மாதிரி மாலை தோன்றுகிறது. நாற்காலிகளில் அமர்பவர்களின் மாலை தயாராகி கொண்டிருக்கிறது. நன்று, காரணத்துடனோ காரணம் இல்லாமலோ இப்போது எப்படி நாற்காலி பெற்றிருக்கிறீர்களோ அது போலவே எப்போது பாப்தாதா இறுதி சமயத்தின் பிரமாணம் ஜீவன் முக்தி நாற்காலியில் அமர்வதற்கான விசில் அடிக்கிறாரோ அப்போதும் கூட அமர்வீர்களா அல்லது இப்போதே நாற்காலியில் அமர்ந்திருக்கிறீர்களா?
தரையில் அமர்ந்து கொண்டே நாற்காலி பெற்றுக்கொள்ள மாட்டோம். முதலில் தாங்கள் என்று அப்படி இல்லை. தரையில் அமர்வது என்பது தபஸ்யாவின் அடையாளம், ஆரோக்கியத்தின் அடையாளம். ஆரோக்கியமும் உள்ளது, தபஸ்யா மூலம் கஜானாக்களின் செல்வமும் உள்ளது என்றால் எங்கே ஆரோக்கியம் செல்வம் உள்ளதோ அங்கே மகிழ்ச்சியும் இருக்கவே செய்யும். ஆரோக்கியமாக இருக்கிறீர்கள், செல்வம் நிறைந்தவர்களாகவும் இருக்கிறீர்கள். ஆக இன்று பாப்தாதா பார்த்து கொண்டிருந்தார். குழந்தைகளுக்கு மூன்று விதமான ஸ்டேஜ்கள் உள்ளன. ஒன்று புருஷார்த்தி, அதில் புருஷார்த்திகளும் இருக்கிறார்கள் மற்றும் தீவிர புருஷார்த்திகளும் இருக்கிறார்கள். இரண்டாவது புருஷார்த்தத்தின் பிரலாப்தமாக ஜீவன் முக்த் ஸ்டேஜில் அனுபவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கடைசி சம்பூர்ண ஸ்டேஜ் என்பது தேகத்தில் இருந்தாலும் விதேகி அவஸ்தாவின் அனுபவமாக மூன்று ஸ்டேஜுகளை பார்த்தோம். புருஷார்த்தத்தின் ஸ்டேஜில் அதிகம் பார்த்தோம். பிரலாப்தம் ஜீவன் முக்த் நிலையினுடையது. பிரலாப்தம் என்பது சென்டரின் நிமித்தமாவது அல்லது நல்ல சொற்பொழிவாளர் ஆவது அல்லது டிராமாவின் அனுசாரம் தனித்தனியாக விசேஷ சேவைக்கு நிமித்தமாவது. இது பிரலாப்தம் கிடையாது. இதுவோ லிஃப்ட் மற்றும் முன்னேறி செல்வது மற்றும் அனைவரின் ஆசீர்வாதங்களை பெறுவது. ஆனால் பிரலாப்தம் என்பது ஜீவன் முக்த் நிலையினுடையது. எந்த ஒரு பந்தனமும் இருக்கக்கூடாது. நீங்கள் ஒரு சித்திரத்தை காண்பிக்கிறீர்கள் இல்லையா? சாதாரண அஞ்ஞானி ஆத்மாவை எவ்வளவு கயிறுகளால் கட்டப்பட்டிருப்பதாக காண்பிக்கிறீர்கள். அது அஞ்ஞானி ஆத்மாவுக்கு இரும்பாலான சங்கிலி, பெரிய பெரிய பந்தனங்கள். ஆனால் ஞானம் நிறைந்த ஆத்மாக்களாகிய குழந்தைகளுக்கு மிக நுட்பமான கவரக்கூடிய கயிறுகள், இரும்பாலான சங்கிலி இப்போ இல்லை. காண்பிப்பதற்கு மிக நுட்பமாக உள்ளது, ராயலாகவும் உள்ளது, ஆளுமையை உணரக்கூடியவர்களாகவும் உள்ளனர். ஆனால் அந்த கயிற்றை பார்க்க முடியாது. தனது நல்ல தன்மை உணரப்படுகிறது. நல்லது இல்லை, ஆனால் நாம் மிக நல்லவர் என உணர்கிறார்கள். நாம் மிகவும் முன்னேறி சென்று கொண்டிருக்கிறோம் என்று நினைத்து கொள்கிறார்கள். ஆக பாப்தாதா பார்த்து கொண்டிருந்தார். இந்த ஜீவன் பந்தனத்தின் கயிறுகள் பெரும்பான்மையோரிடம் உள்ளன. ஒன்று அல்லது பாதியாக இருக்கலாம். ஆனால் ஜீவன் முக்தி நிலையில் உள்ளவர்களாக மிக கொஞ்சம் பேரையே பார்த்தார். ஆக பாப்தாதா பார்த்து கொண்டிருந்தார். கணக்கின் அனுசாரம் இது இரண்டாவது ஸ்டேஜ், ஜீவன் முக்த் ஸ்டேஜ், கடைசி ஸ்டேஜ், தேகத்திலிருந்து விடுபட்ட விதேகி நிலையின் ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜ் மற்றும் சொல்லப்பட்ட ஸ்டேஜ் இவற்றுக்காக மிக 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 கவனம் தேவை. குழந்தைகள் அநேகர் கேட்கிறார்கள், 99 வந்தால் என்னவாகும், என்ன செய்வது, என்ன செய்வது, என்ன செய்யக்கூடாது? பாப்தாதா சொல்லுகிறார், 99இன் சக்கரத்தை விடுங்கள்.
இப்போதிலிருந்தே விதேகி ஸ்திதியின் மிகுந்த அனுபவம் தேவை. பரிஸ்திதிகள் அல்லது குழப்பங்கள் என்னென்ன வருகின்றனவோ வரப்போகின்றனவோ அதில் விதேகி ஸ்திதியின் அபியாசம் மிகவும் தேவை. எனவே மற்ற அனைத்து விஷயங்களை விட்டு இதுவோ நடக்காது, இதுவோ நடக்காது, என்னவாகும் என்ற கேள்வியை விட்டு விடுங்கள். விதேகி அபியாசம் செய்யும் குழந்தைகள் மீது எந்த ஒரு பரிஸ்திதி அல்லது குழப்பமும் பிரபாவத்தை ஏற்படுத்த முடியாது. இயற்கையின் 5 தத்துவங்களும் நன்றாக அசைப்பதற்கான முயற்சி செய்யலாம். ஆனால் விதேகி அவஸ்தாவின் அபியாசி ஆத்மாக்கள் முற்றிலும் அந்த மாதிரி ஆடாத அசையாத நிலையில் இருந்து அனைத்து விஷயங்களையும் கடந்து பாஸ் வித் ஆனராவார்கள். அப்போது அனைத்து விஷயங்களும் கடந்து சென்றுவிடும். ஆனால் அது பிரம்மா பாபாவுக்கு சமமாக பாஸ் வித் ஆனர் என்பதன் நிரூபணமாக இருக்கும். பாப்தாதா ஒவ்வொரு சமயமும் சமிக்ஞை கொடுக்கவும் செய்கிறார், மேலும் கொடுத்து கொண்டே இருப்பார். நீங்கள் யோசிக்கவும் செய்கிறீர்கள், பிளான் உருவாக்கவும் செய்கிறீர்கள். உருவாக்குங்கள், யோசியுங்கள், ஆனால் என்னவாகும்? அந்த ஆச்சரியத்துடன் இல்லை, விதேகி சாட்சியாகி யோசியுங்கள். ஆனால் யோசித்தீர்கள், பிளான் உருவாக்கினீர்கள் மற்றும் ஒரு வினாடியில் தெளிவான அதாவது பிளைன் ஸ்திதியை உருவாக்கி கொண்டே செல்லுங்கள். இப்போது ஸ்திதி தான் அவசியமாக உள்ளது. இந்த விதேகி ஸ்திதி பரிஸ்திதிகளை மிக சுலபமாக கடந்து செல்ல வைக்கும். எப்படி மேகம் வருகிறது சென்று விடுகிறது, அதுபோல மற்றும் விதேகி ஆகி ஆடாத அசையாத நிலையில் இருந்து விளையாட்டை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போது கடைசி நேரத்தை யோசிக்கிறீர்கள், ஆனால் கடைசி ஸ்திதியை யோசியுங்கள். நாலாபுரத்திலும் இருந்து வரும் சேவை பற்றிய செய்திகளை பாப்தாதா கேட்டுக்கொண்டே இருக்கிறார். மேலும் களைப்பற்ற சேவாதாரிகள் அனைவருக்கும் மனதார வாழ்த்தும் சொல்கிறார். சேவையை மிக நல்ல ஊக்கம் உற்சாகத்துடன் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் சேவை மற்றும் ஸ்திதியின் சமநிலை சில நேரம் கொஞ்சம் இந்த பக்கம் சாய்ந்து விடுகிறது, சில நேரம் அந்த பக்கம். அதனால் சேவையை நன்றாக செய்யுங்கள். பாப்தாதா சேவைக்கு தடை ஏதும் சொல்வதில்லை. இன்னும் நன்றாக சேவை செய்யுங்கள். ஆனால் சேவை மற்றும் ஸ்திதியின் சமநிலை சதா வைத்து கொண்டே செல்லுங்கள். ஸ்திதியை உருவாக்குவதில் கொஞ்சம் முயற்சி செய்ய வேண்டியுள்ளது மற்றும் சேவையிலோ சகஜமாக ஆகிவிடுகிறது. எனவே சேவையின் பலம் ஸ்திதியை விட கொஞ்சம் உயர்ந்ததாக ஆகிவிடுகிறது. சமநிலை வையுங்கள் மற்றும் பாப்தாதாவின் சேவை செய்யும் அனைத்து ஆத்மாக்களின் சம்பந்தம் தொடர்பில் வரக்கூடிய பிராமண பரிவாரத்தின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டே செல்லுங்கள். இந்த ஆசீர்வாதங்களின் கணக்கை அதிகமாக சேமியுங்கள். இப்போதைய ஆசீர்வாதங்களின் கணக்கு ஆத்மாக்களாகிய உங்களுக்குள் எவ்வளவு சம்பன்னமாகிவிட வேண்டும். அது துவாபர யுகத்திலிருந்து உங்கள் சித்திரங்கள் மூலமாக அனைவருக்கும் ஆசீர்வாதங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும்.
அநேக ஜென்மங்களாக ஆசீர்வாதங்கள் கொடுக்க வேண்டும். ஆனால் ஒரு ஜென்மத்தில் சேமிப்பு செய்ய வேண்டும். அதனால் என்ன செய்வீர்கள்? ஸ்திதியை சதா முன்னால் வைத்து சேவையில் முன்னேறி கொண்டே செல்லுங்கள். என்னவாகும் என்று யோசிக்காதீர்கள். பிராமண ஆத்மாக்களுக்கு எல்லாம் நல்லதாகவே உள்ளது, நல்லதே நடக்கும். ஆனால் சமநிலை வைப்பவர்களுக்கு எப்போதுமே நல்லதே நடக்கும். சமநிலை குறைவாக இருந்தால் சில நேரம் நன்றாகவும் சில நேரம் கொஞ்சம் நன்றாகவும் இருக்கும். என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டீர்களா? கேள்விக்குறியை யோசிப்பதன் கணக்கின்படி ஆச்சரியத்துடன் யோசிப்பதை முடித்து விடுங்கள். இதுவோ நடக்காது, இதுவோ நடக்காது. இது ஸ்திதியின் மேலே கீழே ஆக்கிவிடும். புரிந்ததா? நல்லது. வெளிநாட்டு குரூப் எழுந்திருங்கள். நிமித்தமாக்குவதற்கான சேவையின் லட்சியம் நன்றாக வைக்கிறீர்கள். இது விசேஷ குணமாகும். ஒவ்வொருவரும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தன்னைத்தான் சேவைக்கு நிமித்தமாக்குவதற்கு முன் வரவும் செய்கின்றனர். மேலும் நடைமுறையிலும் செய்கின்றனர். இதைத்தான் யோசிக்கிறார்கள். ஒவ்வொரு வீட்டிலும் பாபா வீடு இருக்க வேண்டும். இந்த ஊக்கம் உற்சாகம் மிக நல்லது. இந்த ஊக்கம் உற்சாகத்திற்காக பாப்தாதா இன்னும் முன்கூட்டியே முன்னேறி செல்வதற்கான வாழ்த்துக்களை தந்து கொண்டிருக்கிறார். பாப்தாதா உலக நன்மை செய்வதற்கு நிமித்தமாக கூடிய குழந்தைகளுக்கு இதைத்தான் சொல்கிறார். இப்போது சேவை மற்றும் விதேகி அவஸ்தாவில் நம்பர் 1 ஆக வெளிநாட்டு குழந்தைகள் ஆகியே தீர வேண்டும். ஆவீர்களா? எப்போது? 99இலா அல்லது 2000திலா ஆக வேண்டும்? ஆக வேண்டுமா? எப்போதாவது இல்லை, இப்போதே ஆக வேண்டும். அவ்யக்த பாபாவின் பாலனைக்கு பிரத்யட்ச நிரூபணம் கொடுக்க வேண்டும். எப்படி பிரம்மா பாபா அவ்யக்தமாகி விதேகி ஸ்திதி மூலம் கர்மாதீத் ஆனார், அப்போது அவ்யக்த பிரம்மாவின் விசேஷ பாலனைக்கு பாத்திரமாக இருக்கிறீர்கள். எனவே அவ்யக்த பாலனைக்கு விதேகி ஆவதற்கான மற்றும் சேவை மற்றும் ஸ்திதியின் சமநிலை மூலமாக பதிலை கொடுக்க வேண்டும். சரிதானே? ஏற்றுக்கொள்கிறீர்களா? செய்தே ஆக வேண்டும். பாப் தாதா இதை யோசிப்பதில்லை. பார்க்கலாம், யோசிக்கிறோம், அப்படி இல்லை, செய்தே ஆக வேண்டும். உங்களுடைய பாஷையில் சொல்லுங்கள், செய்தே ஆக வேண்டும். எதையெல்லாம் அனைவரும் டிவியில் பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் இதுபோல் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? பாப் தாதா பார்த்து கொண்டிருக்கிறார். பாரதத்தில் பார்த்து கொண்டிருக்கலாம் அல்லது வெளிநாட்டில் பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் அனைவருக்கும் ஊக்கம் வந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் செய்வோம், நாங்கள் செய்வோம், நாம் செய்தே ஆக வேண்டும். முன்கூட்டிய வாழ்த்துக்கள் நல்லது. வெளிநாடுகளின் அநேக சகோதர சகோதரிகள் முதல் தடவையாக வந்துள்ளனர். ரிட்ரீட்டில் வந்துள்ள விருந்தாளிகளும் அமர்ந்துள்ளனர். மிக நன்று. அனைவரும் நம்பர் 1 பெறக்கூடியவர்கள். மிக நன்று. விருந்தாளி ஆகி வந்து பாபாவின் குழந்தைகளாக அதிகாரிகளாக ஆகிவிட்டீர்கள். அதிகாரி ஆகிவிட்டீர்கள் இல்லையா? அதிகாரிகளா நீங்கள்? மிக நன்று. இப்போது முன்னேறி சென்று கொண்டே இருக்க வேண்டும். மருத்துவமனையின் ட்ரஸ்டிகளோடு அனைவரும் டபுள் ட்ரஸ்டிகளாக இருக்கிறீர்கள்.
ஒன்று இல்லறத்தில் இருந்து கொண்டே ட்ரஸ்டி, இன்னொன்று ஆஸ்பத்திரியில் இருந்தாலும் ட்ரஸ்டி. ஆஸ்பத்திரிக்கும் ட்ரஸ்டி என்றால் வாழ்க்கையிலும் ட்ரஸ்டி. நல்லது. ஆஸ்பத்திரியானது ஆத்மாக்களுக்கும் சேவை செய்து கொண்டிருக்கிறது மற்றும் சரீரத்துக்கும் சேவை செய்து கொண்டிருக்கிறது. ஆக இரட்டை சேவை நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே யார் நிமித்தமாகி இருக்கும் ஆத்மாக்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் கூட இரட்டை ஆசீர்வாதங்கள் கிடைத்து கொண்டே இருக்கின்றன. மிக நல்ல பிளான்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள் இல்லையா? சேவைக்கான வாய்ப்பை, அதாவது சான்ஸ் எடுத்துக்கொள்ளுங்கள் என்பது சான்சலர் ஆவதாகும். அந்த சான்சலர் இல்லை, ஆன்மீக பல்கலைக்கழகத்தின் சான்சலர். நல்லது. ஆஸ்திரேலியாக்காரர்கள் ஒலிம்பிக் விளையாட்டு சமயத்தில் பெரிய புரோகிராம் நடத்துவதற்கான பிளான் தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். பாப் தாதாவுக்கு பிளானை காட்டினார்கள். எங்கே ஊக்கம் உற்சாகம் உள்ளதோ மற்றும் அனைவருக்கும் ஒரே வழிமுறை உள்ளதோ அங்கே வெற்றி நிச்சயமாக இருக்கிறது. நன்றாக செய்யுங்கள். வெளிநாட்டில் பெயரை புகழ்பெறச் செய்யுங்கள். மிக நன்று. பாரதத்தில் இருந்து யாரெல்லாம் வந்திருக்கிறார்களோ பாரதவாசிகளுக்கு விசேஷ நஷா உள்ளது. பாப் தாதா அவதரிப்பதும் பாரதத்தில், அதோடு சந்திக்க வருகிறார் என்றால் அதுவும் பாரதத்தில் தான் வருகிறார். ஆக டபுள் நஷா உள்ளது இல்லையா? பாரதம் தான் வெளிநாடுகளில் செய்தி கொடுத்தது என்றால் பாரதம் வெளிநாடுகளிலும் தங்கள் பரிவாரத்தை தேடி ஒரே பரிவாரமாக ஆக்கிவிட்டது. எனவே பாரதவாசி குழந்தைகளுக்கு சதா மகத்துவம் உள்ளது. மேலும் பாரதத்தின் மகிமையை அதிகரிக்க வேண்டுமானால் பாரதவாசிகளுக்கு மகத்துவமோ இருக்கவே செய்கிறது. எனவே புதிய பழைய குழந்தைகள் யாரெல்லாம் வந்திருக்கிறார்களோ அவர்கள் மிகுந்த அன்போடு வந்து சேர்ந்திருக்கிறார்கள். பாப்தாதா குழந்தைகள் அனைவரின் அன்பு மற்றும் நாலா பக்கமும் சேவைக்கான சகயோகத்தை பார்த்து குஷி அடைகிறார் மற்றும் குழந்தைகளும் சதா குஷி அடைகின்றனர். குஷியாக இருக்கிறீர்கள் இல்லையா? ஒருபோதும் குஷியை குறைத்துவிடக் கூடாது. இது விசேஷமாக பாபாவின் கஜானாவாக உள்ளது. எனவே குஷியை ஒருபோதும் விட்டுவிடக் கூடாது. சதா குஷியாக இருக்க வேண்டும். நல்லது. நாலாபுரத்திலும் உள்ள சர்வ சிரேஷ்ட பாக்யவான், சர்வசிரேஷ்ட கஜானாக்களின் மாலிக், சதா சேவை மற்றும் ஸ்திதியின் சமநிலை வைக்கக்கூடிய ஞானம் நிறைந்த ஆத்மாக்களுக்கு, சர்வசக்தி சம்பன்ன ஆத்மாக்களுக்கு, சதா பந்தன் முக்த் ஜீவன் முக்த் ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே. வரதானம். பரமாத்மா காரியத்தில் சகயோகி ஆகி அனைவரின் சகயோகத்தை பெறக்கூடிய வெற்றி சொரூபம் ஆகுக அப்படின்னு அப்பா நமக்கு ஆசீர்வாதம் கொடுக்கிறாரு. அதனுடைய பொருள், எங்கே அனைவரின் ஊக்கம் உற்சாகம் உள்ளதோ அங்கே வெற்றி சுயம் சமீபத்தில் வந்து கழுத்து மாலை ஆகிவிடுகிறது. எந்த ஒரு விசால காரியத்திலும் ஒவ்வொருவரின் சகயோகத்தின் விரல் தேவை.
சேவைக்கான வாய்ப்பு ஒவ்வொருவருக்கும் உள்ளது. யாருமே சாக்கு போக்கு சொல்ல முடியாது. என்னால் செய்ய முடியாது, எனக்கு நேரமில்லை. அமரும் போதும் எழுந்திருக்கும் போதும் ஒவ்வொரு 10 10 நிமிடம் கூட சேவை செய்யுங்கள். உடல்நலம் சரியில்லை என்றால் வீட்டில் அமர்ந்தவாறே செய்யுங்கள். மனதால் சுகத்தின் விருத்தி சுகமய ஸ்திதி மூலம் சுகமய உலகத்தை உருவாக்குங்கள். பரமாத்மா காரியத்தில் சகயோகி ஆவீர்களானால் அனைவரின் சகயோகம் கிடைத்துவிடும். ஸ்லோகன்: இயற்கையின் தலைவருடைய இருக்கையில் செட்டாகி அமர்ந்து இருப்பீர்களானால் பரிஸ்திதிகளில் அப்செட் ஆக மாட்டீர்கள். அடுத்து இந்த வாணியில சில கேள்விகளை பார்க்கலாம், பதில்களையும் பார்க்கலாம். முதல் கேள்வி, இன்று பாப்தாதா யாரை பார்த்து மகிழ்கிறார்? ஏன்? இன்று பாப்தாதா தம்முடைய நாலாபுறமும் உள்ள குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் என்னுடைய ஒவ்வொரு குழந்தையும் கடைசி புருஷார்த்தி குழந்தையாக இருந்தாலும் கூட உலகத்தில் பெரியதிலும் பெரிய பாகியவான் பாகிய விதாதா பாபாவை தெரிந்து அறிந்து கொண்டு பாகிய விதாதாவின் நேரடி குழந்தைகளாகிவிட்டனர். அடுத்து இரண்டாவது கேள்வி, எப்படிப்பட்ட ஆத்மாக்களை பார்க்க சொல்கிறார் பாப்தாதா? பதில், பாப்தாதா தான் சொல்கிறார், பாகியவானை பார்க்க வேண்டும் அல்லது உலகிலேயே அனைவரையும் விடவும் பணக்கார ஆத்மா பார்க்க வேண்டுமானால் பாபாவின் குழந்தைகளை பாருங்கள். அடுத்து மூன்றாவது கேள்வி, கைத்தட்டுவதிலும் அமைதியை தேடுகிறார் பாப்தாதா ஏன்? பதில், பிராமணர்களுடையவை அனைத்தும் தனிப்பட்டவை. பிராமணர்கள் அமைதியை விரும்புகிறவர்கள். அதனால் கை தட்டுவதும் அமைதியாக தட்டியது சரிதான். பாபா ஒரு கையால் தட்டச் சொல்கிறார் அமைதியை விரும்புவதால். அடுத்து நான்காவது கேள்வி, பரமாத்மாவின் குழந்தைகளிடம் என்னென்ன கஜானாக்கள் உள்ளன? பரமாத்மா குழந்தைகளிடம் ஞான கஜானா, சக்திகளின் கஜானா, சர்வ குணங்களின் கஜானா, குஷியின் கஜானா மற்றும் அனைவருக்கும் சுகம் சாந்திக்கான வழி சொல்வதின் மூலம் கிடைக்கும் ஆசீர்வாதங்களின் கஜானா ஆகியவை ஆகும். அடுத்த ஐந்தாவது கேள்வி, ஜீவன் முக்தாக எதிலிருந்து விடுபட்டவராக வேண்டும்? பதில், பலவிதமான அனைத்து பந்தனங்களில் இருந்தும் விடுபட்டவராக, ஒரு சூட்சும பந்தனம் கூட இல்லாதவராக ஆக வேண்டும். ஆறாவது கேள்வி, பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையையும் எந்த ஸ்திதியை பார்க்க விரும்புகிறார்? பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையையும் ஜீவன் முக்த் ஸ்திதியில் சதா பார்க்க விரும்புகிறார். ஏழாவது கேள்வி, சத்தியுகத்தில் எதை அனுபவம் செய்ய முடியாது? பதில், சத்தியுகத்தில் அல்லது முக்தி தாமத்தில் முக்தி அல்லது ஜீவன் முக்திக்கான அனுபவம் செய்ய முடியாது. எட்டாவது கேள்வி, ஆரோக்கியமான தபஸ்யாவின் அடையாளம் எது? பதில், தரையில் அமர்ந்து யோகம் செய்வதென்பது தபஸ்யாவின் அடையாளமாகும். ஆரோக்கியமும் உள்ளது.
ஒன்பதாவது கேள்வி, தபஸ்யாவின் மூலம் கஜானாக்களின் செல்வமும் உள்ளது என்றால் எங்கே ஆரோக்கியம் செல்வம் உள்ளதோ அங்கே மகிழ்ச்சியும் இருக்கவே செய்யும். 10வது கேள்வி, குழந்தைகளின் 3 ஸ்டேஜ்கள் என்னென்ன? பதில் 1 புருஷார்த்தி, அதில் புருஷார்த்திகளும் தீவிர புருஷார்த்திகளும் உள்ளனர். 2 புருஷார்த்தத்தின் பிரலப்தமாக ஜீவன் முக்த் ஸ்டேஜில் அனுபவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். 3 சம்பூர்ண ஸ்டேஜ் என்பது தேகத்தில் இருந்தாலும் விதேகி ஆவதின் அனுபவம் ஆகும்.